Sanjay, இப்போ என்னப்பா ஆச்சு? நீ இப்படி எல்லாம் கோவமே பட மாட்டே, எதுக்கு இவ்ளோ கோவப்படுற? நாங்க அப்படி என்ன கேட்டுட்டோம்? உனக்கும் பூமாரிக்கும் நடுவுல என்ன பிரச்சனைன்னு தானே கேட்டோம், அதுக்கே எப்படி கத்துற?
அம்மா போதும், நீங்களும் ஆரம்பிக்காதீங்க சரிங்களா? இப்ப என்னம்மா சண்டை? என்ன சண்டை அப்படியே வெடிச்சு வீடு ரெண்டா பொழுந்துருச்சா என்ன? ஏதோ சின்னதா ஒரு சண்டை, அதுக்கு ஏன் எல்லாரும் தையா தக்கான்னு குதிக்கிறீங்க? வீடுனா சண்டையே வரக்கூடாதா? சண்டையே வரக்கூடாதுன்னா அது வீடு இல்ல, அது பேர் லைப்ரரி. வீடுனா சண்டை சச்சரவெல்லாம் இருக்கதா செய்யும். அதை நீங்களும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. எனக்கும் பூமாருக்கு இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால எங்களுக்குள்ள சின்ன சின்ன சண்டை வரதா செய்யும்.
சஞ்சய், நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட சஞ்சய். இதுக்கு முன்னாடி நீ இவ்ளோ கோவப்பட்டு நாங்களா பார்த்ததே இல்ல. அது மட்டும் இல்லாம நீ பூமாரி கிட்ட உன்னோட வாய்ஸை ரைஸ் பண்ணி பேசியும் நாங்க பார்த்தது இல்ல. எல்லாம் புதுசா இருக்கனால எல்லாம் ஒரு கியூரியாசிட்டில கேக்குறாங்க. அதையே நீ தப்பா புரிஞ்சுக்கிட்ட.
ஆமா ரோஸ், தப்பா தான் தோணுது. இதுக்கு முன்னாடி நானும் பூமாரியும் லவ்வர்ஸா இருந்தோம். அதனால எங்களுக்குள்ள எதுவா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி நான் போயிட்டு இருந்தேன். இப்ப எனக்கும் அவளுக்கும் மேரேஜ் ஆயிடுச்சு. இப்ப அவ மெச்சூர்டா பிஹேவ் பண்ணணும். அவ இன்னமும் குழந்தைத்தனமா பிஹேவ் பண்ணிட்டு இருந்தா நான் திட்டதான் செய்வேன், கத்ததான் செய்வேன், சண்டை போடதான் செய்வேன். இப்ப நீங்க இதுல கேக்குறதுனால மட்டும் என்ன ஆயிட போகுது? சண்டையை சார்ட் அவுட் பண்ண போறீங்களா? எப்படி இந்த சண்டையை நாங்களே சார்ட் அவுட் பண்ணிப்போம். நீங்க தேவையில்லாம என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்க கேட்க இந்த சண்டை பெருசாதான் ஆகுது. தேவையில்லாம எனக்கு கோவம் தான் வருது. அது மட்டும் இல்லாம எனக்கு இப்ப டைம் வேற ஆகுது.
சஞ்சய்.
என்ன பூமாரி, திரும்பி சண்டை போட வந்துட்டியா? இந்த சண்டைக்கெல்லாம் காரணமே நீ தான். ஆனா இவங்க எல்லாரும் நான் ஏதோ சண்டை போட்ட மாதிரி என்னை புடிச்சு கத்திக்கிட்டு இருக்காங்க.
இல்ல சஞ்சய், நான் உன்கிட்ட சண்டை போடுறதுக்கெல்லாம் வரல. நான் உன்னைய கொஸ்டின் பண்ணது ஏன் தப்பு தான். I am really sorry. And அது மட்டும் இல்லாம உனக்கு டைம் ஆகுதுன்னு சொன்னல, ஆஃபீஸ்க்கு போகணும்னு, சீக்கிரம் போயிட்டு வா. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நமக்குள்ள நடந்த சண்டையை இவங்க பார்த்ததில்ல, அதனால தான் இவங்க கொஞ்சம் ஓவரா ரியாக்ட் பண்றாங்க. நான் இவங்க எல்லாரையும் சமாளிச்சுக்கிறேன். உனக்கு ஏற்கனவே லேட் ஆகுதுன்னு தானே என்கிட்ட கத்திட்டு வந்த, திரும்பி லேட் ஆக போகுது, அதனால நீ இங்க இருந்து உடனே கிளம்பு.
ஓ காட், என்னமோ பண்ணிக்கோ, என்ன ஆளை விட்டா சரி.
உனக்கும் சஞ்சய்க்கும் நடுவுல என்னாச்சு பூமாரி? ஏன் அவ்வளவு சண்டை போட்டீங்க?
ஏண்டா பூமாரி கண்ணா உன் முகம் வாடி போயிருக்கு? சஞ்சய் உன்னை ஏதோ திட்டினானா, அடிக்க செஞ்சானா? எதனால சொல்லு எங்க கிட்ட.
சொல்லு பூமாரி. சஞ்சய் தான் எதுவும் சொல்லாம அமைதியா போயிட்டாங்க. நீயாச்சும் ஏதாவது சொல்ல. அமைதியா இருந்தா எங்களுக்கு என்ன தெரியும்?
நான் இப்படி பேசுறேனே எல்லாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. இது எனக்கும் சஞ்சய்க்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனை தான், அதை நாங்களே பேசி சார்ட் அவுட் பண்ணிப்போம். தேவையில்லாம நீங்க உள்ள இன்டர்ஃபியர் ஆகி நீங்க தேவையில்லாம பிரச்சனைக்குள்ள வராதீங்க. சஞ்சய் உங்களை இந்த மாதிரி ட்ரீட் பண்றது எனக்கு கஷ்டமா இருக்கு. இதை பார்க்கும்போது என்னாலதான் அவன் உங்ககிட்ட இப்படி நடந்துக்கிறானோன்னு ரொம்ப கில்ட்டா இருக்கு. இதை பத்தி நீங்க யாரும் இதுக்கப்புறம் எதுவும் என்கிட்டயும் கேட்காதீங்க, சஞ்சய் கிட்டயும் கேட்காதீங்க. எங்க பிரச்சனையை நாங்க சார்ட் அவுட் பண்ணிப்போம், ப்ளீஸ்.
ஆனா பூமாரி,
இப்பதான் ரோஸ் எதுவும் கேட்க வேணான்னு சொன்னேன். எனக்கு மைண்ட் கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கு, வெளியே போலான்னு தோணுச்சு. நம்ம ரெண்டு பேரும் போலாமா? உன்னால என் கூட வர முடியுமா? அப்படி உன்னால வர முடியலன்னா சொல்லு, நான் தனியா போய்க்கிறேன்.
இல்ல இல்ல, நான் எப்ப அப்படி சொன்னேன்? நான் கண்டிப்பா வரேன் பூமாரி, வா நம்ம போலாம்.
அத்தை, நான் லோக்கல்ல தான் போறேன். போயிட்டு கண்டிப்பா சீக்கிரமா வந்துருவேன் அத்தை. நான் போயிட்டு வரட்டா? ஓகே பூமாரி, போயிட்டு வா.
விஜய், நான் போயிட்டு கொஞ்ச நேரத்துல வந்துருவேன். எப்படியும் நீ ஏர்போர்ட்டுக்கு போறதுக்குள்ள நான் வந்துருவேன். அது வரைக்கும் உன் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இரு. உனக்கு வெளியே எங்கேயாச்சும் வேலை இருந்தா அதையும் போய் முடிச்சுட்டு வந்துரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏர்போர்ட்டுக்கு போலாம்.
சரி ரோஸ், நீ போயிட்டு வா, பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
ஓகே விஜய், வா பூமாரி போலாம்.
எனக்கும் வெளியே கொஞ்சம் வேலை இருக்கு, நானும் போயிட்டு வரேன் அசோக்.
ஆ சரி விஜய்.
இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல அப்படி என்னதான் ஆச்சுன்னே தெரியலையே. எனக்கு வேற ரொம்ப கவலையா இருக்கு.
அம்மா நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்கம்மா. பூமாரி சொல்றது கரெக்ட் தான். நம்ம தேவையில்லாம அவங்க லைஃபுக்குள்ள இன்டர்ஃபியர் ஆனா தேவையில்லாத பெரிய பிரச்சனை தான் வரும். நீங்க கண்டுக்காதீங்க. அவங்கள பத்தி தான் தெரியாதா? குட்டி குட்டி சண்டை போட்டுப்பாங்க, அப்புறம் சமாதானம் ஆயிடுவாங்க. இதை இதோட விட்டுருங்க.
ஆமா அத்தை, அசோக் சொல்றது ரொம்ப கரெக்ட். நம்ம இதை இதோட விட்டுறலாம், அவங்களே சமாதானம் ஆயிடுவாங்க. இன்கேஸ் சண்டை எதுவும் பெருசா போச்சுன்னா அப்புறம் ரெண்டு பேரையும் தனியா உட்கார வச்சு பேசி என்ன பிரச்சனைன்னு கேட்டுக்கலாம். இப்ப ரெண்டு பேரும் பயங்கர கோவத்துல வேற இருக்காங்க. நம்ம ஏதாவது சொல்ல போய் அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற சண்டை இன்னும் பெருசாக்கிடுச்சுன்னா அதனால வேணாம் அத்தை.
அதுவும் கரெக்டா ஸ்வேதா.
ஸ்வேதா, எனக்கு பசிக்குது. ஆபீஸ்க்கு வர டைம் ஆகுது. சீக்கிரம் வந்து எனக்கு சாப்பாடு எடுத்து வை.
நான் எடுத்து வைக்கிறேன்ப்பா. நீ பாப்பாவை பாத்துக்கோ ஸ்வேதா, நான் உனக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன்.
ஆ சரிங்க அத்தை.
என்ன சஞ்சய் இன்னும் காணோம்? கரெக்டா 8 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொன்னா மணி இங்கேயே 8:30 ஆக போகுது. அப்ப அவன் எப்ப வந்து இனி எப்ப கூட்டிட்டு போறது? லேட் ஆயிடுமே. என்ன பண்றது? கால் பண்ணி கேட்கலான்னு பார்த்தாலும் ஃபோன் நம்பரும் வாங்கல. அவன் வேற ஃபோனை ஆஃபீஸில் விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்னான். ஒருவேளை ஆஃபீஸ்லேருந்து ஃபோனை எடுத்துட்டு வர்றதுக்காக போயிருப்பானா? சரி ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி வரலன்னா திரும்பி ஹாஸ்டலுக்கே போயிட வேண்டியதான். உனக்கும் சஞ்சய்க்கு நடுவில் அப்படி என்னதான் பூமாரி ஆச்சு? உங்க ரூம்ல இருந்து அவ்வளோ சவுண்ட் வந்துச்சு. உன் கண்ணை வேற செவந்திருக்கு. சஞ்சய் உன்னை அடிச்சானா? ரோஸ், இது எனக்கும் சஞ்சய்க்கும் நடுவில் உள்ள பிரச்சனை. தயவு செய்து யாரும் இன்டர்ஃபியர் ஆகாதீங்கன்னு வீட்டுக்குள்ளே சொல்லிட்டு தானே வந்தேன். எல்லாத்தையும் ஏன் நீ தனியா ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிற? எங்க கிட்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்ணாதானே தெரியும் உனக்கு என்ன பிரச்சனைன்னு.
நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சிருந்தா உன்கிட்ட ஃபர்ஸ்டே டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன். எனக்கு டிஸ்கஸ் பண்ணணும்னு தோணல, அதனால நான் டிஸ்கஸ் பண்ணல. ஆனா பூமாரி, ஆனா ஆவணான்லாம் எதுவும் பேசாத ரோஸ். நீ சென்னைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய விஷயம் பண்ணணும்னு நான் நிறைய பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அதுக்காக தான் இப்போ உன்னை கூப்பிட்டேன். உனக்கு இஷ்டம் இருந்தா என் கூட வா, இல்லைன்னா நான் தனியாவே எங்கேயாவது போய்க்கிறேன். இதுக்கப்புறம் நீ சஞ்சய் பத்தி என்கிட்ட ஏதாவது கேட்கறதா இருந்தாலும் என் கூட நீ வர வேணாம். நீ வீட்டுக்கு போ, நான் தனியா எங்க போகணுமோ நான் போய்க்கிறேன்.
ஏய் பூமாரி, இல்ல இல்ல, எனக்கு என்னமோ உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பெரிய பிரச்சனை, என்னால சார்ட் அவுட் பண்ண முடியும்னு நினைச்சதுக்காக தான் நான் கேட்டேன். நான் வேற ஏதோ தப்பான எண்ணத்துல எல்லாம் கேட்கல. சரி ஓகே, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன நடந்துச்சுன்னு நான் கேட்க வேணாம்னா நான் கேட்காமே இருக்கேன், எனக்கு பிரச்சனை இல்லை. நான் கேட்கறனால உனக்கு ஹர்ட் ஆகுதுன்னா நான் கண்டிப்பா அதை பத்தி கேட்க மாட்டேன்.
நீ கேட்காம இருக்கிறது தான் நல்லது ரோஸ். நீ கேட்டாலும் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்ல.
சரி பூமாரி, சாரி ஃபார் ஆஸ்கிங். இதுக்கப்புறம் நான் கண்டிப்பா உனக்கும் சஞ்சய்க்கும் என்ன ஆச்சுன்னு கேட்கவே மாட்டேன் பூமாரி.
ஓகே ரோஸ், இந்த பேச்சை இதோட விட்டுறலாம். இதுக்கப்புறம் இதை பத்தி பேச வேணாம். நான் கொஞ்சம் கூட தனியா நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். நம்ம போலாமா?
ஓகே பூமாரி, தாராளமா போலாம். நானும் நினைச்சு வச்சுட்டு இருந்தேன் உன் கூட வந்து சென்னையில இந்த பிளேஸ்க்கெல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லி. நம்ம இன்னைக்கே போலாம். ஆனா எப்படி போறது? ஆட்டோல போலாமா இல்ல கேபா?
உனக்கு ஸ்கூட்டி டிரைவ் பண்ண தெரியும்னு எனக்கு தெரியும். துபாயில உனக்கு ஞாபகம் இருக்கா? நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூட்டில நிறைய இடத்துல துபாயில சுத்தணுமே.
அதை என்னால எப்படி பூமாரி மறக்க முடியும்? நான் அப்ப ரொம்பவே ஜாலியா இருந்தேன். நீ என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் பூமாரி எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு கிடைச்சா. அதுக்கு முன்னால நான் அவ்வளோ ஜாலியா இருந்ததே இல்லை. துபாயில நம்ம நிறைய இடத்துக்கு டிராவல் பண்ணோம்ல, அதெல்லாம் எனக்கு இன்னும் மெமரிஸ் தான் என் மைண்ட்ல ஞாபகம் இருக்கு. எப்பெல்லாம் அந்த சைடு நான் போவேனோ அப்பெல்லாம் எனக்கு உன் ஞாபகம் மட்டும் தான் பூமாரி வரும். அதை எப்படி நான் மறப்பேன்?
சரி ஓகே விடு. அதான் இப்ப நான் உனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கேன்ல, என்னை விட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் உனக்கு வேணுமா என்ன?
இல்ல, எனக்கு நீ மட்டுமே போதும். உன்கிட்ட எனக்கு கிடைச்ச பாண்ட் கண்டிப்பா யார்கிட்டயும் கிடைக்காது பூமாரி. அதனால நீ ஒருத்தி மட்டுமே போதும். அப்புறம் நான் ஏதாவது உன்னை ஹர்ட் பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு. நீ இன்னைக்கு இவ்வளோ கோவமா இருந்து நான் பார்த்ததே இல்லை பூமாரி. சாரி. அந்த கோவத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சிரு. நம்ம ஜாலியாக ஊர் சுத்தலாம்.
சாரி ரோஸ், நானும் தேவையில்லாம அப்படிலாம் பேசியிருக்க கூடாது. எனக்கு கோவத்துல என்னை கண்ட்ரோலே பண்ண முடியல, அதனால தான் அப்படிலாம் பேசிட்டேன். என்னையும் நீ மன்னிச்சிரு.
அதெல்லாம் இருக்கட்டும், பரவாயில்ல. சரி போலாமா?
வா வா போலாம். துபாயில பண்ண டேஸ்லாம் சென்னையில ரீக்ரியேட் பண்ணுவோம். அன்னைக்கு நம்ம எவ்வளவு ஜாலியா இருந்தோமோ, எங்கெல்லாம் சுத்தினோமோ அந்த மாதிரி சென்னையில ஜாலியா சுத்தி இன்னும் நிறைய மெமரிஸ கலெக்ட் பண்ணுவோம்.
கண்டிப்பா பூமாரி.
இந்த எபிசோட் அவ்வளவுதான். அடுத்த எபிசோட் பார்க்கறதுக்கு இப்பயே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்க சீரியலோட பிளேலிஸ்ட்டை நான் கமெண்ட்ல பின் பண்ணி வைக்கிறேன்.
சஞ்சய் பூமாரியோட ஃபுல் எபிசோடும் அந்த பிளேலிஸ்ட்ல இருக்கும். உங்களுக்கு வேணும்னா அதை போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
புதுசா ஓபன் பண்ணியிருக்க கனா கண்டெய்னடி தோழி அண்ட் அவளும் நானுமோட பிளேலிஸ்ட்டும் இருக்கு. டைம் இருந்தா அதையும் போய் பாருங்க. அந்த ஸ்டோரிஸும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். பை செல்லக்குட்டீஸ்.
Bye and love you.